தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கூடங்குளம் பகுதியில் உள்ள ஹார்வர்ட் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் ஸ்கூலுங்க. இதுல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய பதாகையை பின்பக்கம் அமைத்து அது வந்து டிஜிட்டல் மாதிரி தெரிகிறது, எல்இடியில் ஓடுகிறது. ஸோ மாற்றி மாற்றி பதாகையில படங்கள் வருகிறது. இந்த அளவுக்கு அனுமதி கொடுத்ததே பெரியது அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அதே மேடையில் நாம் தமிழர் கட்சியுடைய கொடியை ஒரு பக்கம் ஒரு மாணவன் கையில் ஏந்தி நிற்கிறார், மறுபக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமாக இருக்கின்ற விவசாய சின்னத்தையுமே கையில் ஏந்தி மறுபக்கம் இன்னொரு மாணவர் நிற்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இடையில் அதிகமான மாணவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய பாடலுக்கு மாயாண்டி குடும்பத்தார் படத்துல ஆரம்பத்தில் ஒரு பாடல் ஒன்று வரும், பேசாம பேசாம இருந்து அப்படிங்கிற அந்த பாடலை முழு பாடலுமே வந்து அந்த மேடையில் ஒளிபரப்பப்படுகிறது. மாணவர்கள் இதற்கு நடனம் ஆடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதோடு மட்டுமல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுடைய பல வசனங்கள் அப்படிங்கிறது இடையிடையே வருகிறது அப்படிங்கிறதுமே கவனிக்க முடிந்தது. தமிழர்களை மெருகேற்றுகின்ற மாதிரியான வசனங்களை முன்வைத்து இந்த பாடல் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. முழுவதற்குமான அனுமதி அப்படிங்கிறது அந்த பள்ளி நிர்வாகம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறது. ஸோ பல நபர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்க வேண்டும், ஏன்னா அவருடைய கொள்கையிலும் கோட்பாடுகளும் அந்த அளவுக்கு நமக்கானதாக இருக்கிறது அப்படிங்கிறத புரிதலோடு ஏற்பட்டு செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. மற்றும் ஒரு பக்கம் இது மட்டுமல்லாமல் அங்கு இருந்த மாணவர்களும் மற்ற மாணவர்களுடைய பெற்றோர்கள் என அனைவருமே ஆரவாரமாக கைத்தட்டி ரசிக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எந்த ஒரு இடையூறுமே யாரும் கொடுக்கவில்லை அப்படிங்கிறதுமே பார்க்கிறோம். எண்ணற்ற கூட்டங்கள் கூடிய அந்த பகுதியில் கூட முழு பாடலை முழுவதுமாக ஒளிபரப்பு செய்து வசனங்களோடு கூடிய அதை வந்து ஒளிபரப்பினார்கள் அப்படின்னா இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய அரசியலை ஒவ்வொரு மக்களும் ஏற்க தொடங்கிவிட்டார்கள், அனைவரும் ரசித்து பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சான்றாக அமைகிறது. சோ அந்த மாணவர்கள் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இளைய தலைமுறையுடைய வாழ்க்கை தான் நமக்கான அரசியலாக இருக்க வேண்டும் என சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை சொல்வார். சோ அதே போல மாணவ செல்வங்களுமே அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கானவர்கள் தான் என உணர தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான முதல் கட்ட ஆதாரமாக இந்த இன்டர்நேஷனல் ஹார்வர்ட் ஸ்கூல்ல வந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் அப்படி நடப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கொடுக்கிறது உறவுகளே. இதை குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.